வாரிசு இல்லாத ஒரு அரசன் தனக்கடுத்த அரசனை தேர்ந்தெடுப்பதற்காக தனது மதியுக மந்திரிகளை கூப்பிடுகிறான். அதில் தலை சிறந்த மூன்று மந்திரிகளை அழைத்து, நாளை உங்களுக்கு ஒரு பரீட்சை இருக்கிறது. அந்த பரீட்சை என்னவென்றால், இங்கே இருக்கும் ஒரு கதவை நீங்கள் துறக்க வேண்டும். யார் துறக்கிறார்களோ அவர்தான் அடுத்த அரசன் என்று சொல்லப்படுகிறது. அந்த மூன்று மந்திரிகளில் இருவர் பொழுது புலர்ந்தும் படித்து கொண்டிருக்கிறார்கள். அறிவு சார்ந்த புத்தகங்களை படித்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற ஒருவரோ நிம்மதியாக உறக்கத்தில் இருக்கிறார். போட்டிக்கான நேரம் வருகிறது. படித்து கொண்டிருந்த இரு மந்திரிகளும் வந்தார்கள். அவர்கள் அந்த கதவை பார்த்தவுடன் பின்னோக்கி சென்று விட்டார்கள், பின்னடைந்தார்கள். இதை எங்களால் துறக்க முடியாது அப்படி என்று. ஆனால் மற்றொருவரோ, உறங்கிக் கொண்டிருந்தவரோ வந்தார். அந்த கதவுகளை தொட்டார். அது திறந்தே இருந்தது. அவரே அரசனாக்கப்பட்டான். இந்த மூன்றாவது மந்திரியை ஏன் மன்னனாக முடிசூட்டப்பட்டான் என்பதற்கு அந்த பழைய அரசன் சொன்ன பதில், அரசன் என்பவன் முதலில் பதட்டம் அடையக்கூடாது. அரசன் பதட்டம் அடைந்தால் குடிகளின் நிலைமை மிக மோசமாகிவிடும். இரண்டாவது, அரசனாக வேண்டும் என்பவனுக்கு தைரியம் வேண்டும். தைரியம் வேண்டும். முதலில் போர்க்களத்தில் முன்னிறுத்தி போர் செய்ய தைரியம் முதலில் ஒரு அரசனுக்கு தேவையானது ஒன்றாக வேண்டும். என் நேரத்திலும் அரசன் என்பவன் போருக்கு தயாராக வேண்டும். இந்நேரத்தில் தான் போர் மூளும், இந்நேரத்தில் தான் போர் முரசு கொட்டும் என்று எண்ணமே கூடாது. முன்னிறுத்தி போர்க்களத்தில் என் நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும் ஒரு அரசன் என்பவன். என் மூன்று மந்திரிகளில் முதல் இருவர் தயார்படுத்தி கொண்டிருந்தார்களே தவிர அந்த கதவின் அருகில் கூட செல்லவில்லை. அவர்களுக்கு அதை தொட்டு பார்த்திருந்தால் வெற்றி கிட்டியிருக்கும். ஆனால் இந்த மூன்றாம் அவர் பதட்டம் அடையவில்லை. அவர் தயார் செய்தாரோ தயார் செய்யவில்லையோ, போய் அந்த கதவின் அருகில் தைரியமாக நின்றார். அந்த கதவை தொட்டார். உடனே அந்த கதவு திறந்தது. ஒரு அரசன் ஆவதற்கு இதைவிட என்ன தகுதி வேண்டும் இந்த மூன்றாம் அவர்களுக்கு? போர் முரசு கொட்டட்டும், சங்குகள் முழங்கட்டும், கண்டிப்பாக நம் பிரஜைகளை பதட்டமடையாத இந்த அரசன் நல்ல ஒரு ஆட்சி செய்வான் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த அரசனை முடிசூட்டிவிட்டேன் என்கிறார் அந்த அரசன். நம்மளும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறதே கிடையாது. நிறையா தயார் பண்ணியிருப்போம். ஒரு சில சமயம் தயக்கம், நிறைய பேருக்கு இந்த உலகத்தில் நடக்கிறது தயக்கம். நம்மளால ஜெயிக்க முடியுமா, முடியாதா, தோத்து போயிடுவோமோ ஒரு வேளை அப்படின்னு ட்ரை பண்ணுறதே கிடையாது. நிறையா பேர் ட்ரை பண்ணாமையே தோத்து போயிடும்.
என்றைக்குமே உங்களோட ட்ரீம் இதுதான் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா ட்ரீமோட மட்டும் நின்றுடாதீங்க. அந்த ட்ரீமை எக்ஸிக்யூட் பண்ண பார்க்கணும். யாராக இருந்தாலும் அதுக்கு என்ன வழிகளோ அதை கண்டுபிடிக்கணும். அதை எக்ஸிக்யூஷன் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் ப்ராஃபிட்டா லாஸா அப்படின்னு. ப்ராஃபிட்டுக்கும் லாஸுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் தவறுகளை திருத்தி கொண்டு விட்டாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு லாபத்தை நோக்கி சென்றுவிடும். ஸோ நிறைய பேர் வந்துட்டு ட்ரை பண்ணாமையே வாழ்க்கை வீணா போகிறது. பயம், இந்த பயம் அப்படிங்கிறத என்னைக்கு தூக்கி போடுறோமோ, அந்த தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறோமோ, அப்போதான் உங்களுக்கு வந்துட்டு சக்சஸ் அப்படிங்கிறதே கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க அந்த தேவையில்லாத அந்த பதட்டம், பதட்டப்பட்டாலே எதுவுமே நடக்க போறதில்லை. நம்ம ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, அந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் நான் ட்ரிங்க் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் ட்ரிங்க் பண்ணாலும் சரி, ட்ரிங்க் பண்ணலனாலும் சரி, அந்த பிரச்சனை அப்படிங்கிறது என்ன ஆக போகுது அப்படின்னா நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போகிறீங்களோ, அப்படி போஸ்ட்போன் பண்ண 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 இன்னும் லார்ஜராக கூட போய்கிட்டே இருக்கும், பிரச்சனைகள் உருவாக்கிக்கிட்டே இருக்குமே தவிர, ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை உட்காந்து நிதானமாக முதல்ல சால்வ் பண்ணிடணும், தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். Road to success is not so easy, but it's not so tough. Thank you.